ஸோ பிக் பாஸ்ல முத்துக்குமார் ஏதோ தப்பான ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாராமே அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாலாம் பரவிட்டு இருக்கு. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஜாக்லின் பல உண்மைகள் சத்யா கிட்ட நடந்த உண்மைகளை ராயன் கிட்ட உடைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா கொடுக்கப்பட்ட சூப்பரிண்டென்ட் ரோல் அப்படின்றதை எடுத்து பின்னி படல் எடுத்துட்டு இருக்காங்க சௌந்தர்யா. சாச்சனாவோட கேக்கை யாரையும் ஆட்டிய போட்டுது அப்படின்ற மாதிரி சாச்சனா கோவத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி மற்றும் பவித்ராக்கு நிறைய பேச்சுவார்த்தை நடக்குது. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க. மக்களே, மறக்காமல் லைக்கை மறந்துடாதீங்க. நீங்கள் போடுற லைக்கு தான் பல பேருக்கு வீடியோ சென்றடையும். ஸோ 20 பேர்லேருந்து 40 பேர் 60 பேராக மாறத்துக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருப்பீங்க. மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஸோ ஃபஸ்ட்டு நேற்று நைட்டு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் டிஸ்கஷன் நடந்திருக்கு. முத்துக்குமார் வந்து வர்ஷினி போகும்போது ஒரு விஷயத்தை சொல்லிருக்காங்க, வெளியே வா மச்சான், நம்ம எல்லாம் ஒன்றா போய் சுற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல. உடனே முத்துக்குமார் எல்லா இடத்துக்குமா, எல்லா இடத்துக்கும் ஒன்றா போகலாமா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கவுண்டரா போட்டதா சொல்றாரு. அந்த கவுண்டரா போடும்போது கூட வார்த்தை பயன்படுத்துதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை சிவகுமார் சொல்றாரு, நீ என்ன கமெண்ட் பாஸ் பண்ணேன்னு எனக்கு தெரியும், இப்படிலாம் பேசாத, அப்புறம் நான் எல்லாத்தையும் இது பண்ணுவேன்ற மாதிரி சிவா சொல்றாரு. இல்லைன்னா எல்லாருக்குள்ளேயும் ஒரு டர்ட்டி சைடு இருக்குல்ல, அந்த டர்ட்டி சைடு வந்து இதுவாயிருச்சு அப்படின்னு. இதை விட நான் மோசமா பண்ணுவேன்னா இங்கெல்லாம் கம்மி, இதை விட நான் அதிகமாலாம் பண்ணியிருக்கேன், மஞ்சரியை கேளுங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் பேசியிருக்கேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு போது ஆமா ஆமா ஆமான்ற மாதிரி மஞ்சரியும் சொல்றாங்க. ஸோ முத்துக்குமாரோட வார்த்தை பயன்படுத்துதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வெளியே என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, ஒரு பிளாட்ஃபார்ம், இது ஒரு பிளாட்ஃபார்ம், எத்தனை மக்கள் பார்க்குறாங்க, எத்தனை பேருக்கு போய் ரீச் ஆகுது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் வார்த்தை பயன்படுத்துதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். பேட் வேர்ட்ஸோ கெட்ட வார்த்தைகளோ இதெல்லாம் பயன்படுத்தும் போது பார்த்து பயன்படுத்தணும். ஸோ அந்த இடத்துல முத்து பயன்படுத்தின வார்த்தை தப்பு. இவ்வளோ தெளிவாக பேசுகிற முத்துக்கு அந்த ஃபன்னாக கூட அந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது தான் பாயிண்ட்டு. ஸோ அந்த இடத்துல அவர் என்ன அந்த வார்த்தை டபுள் மீன் தான் குறிக்குது. ஸோ அதை தவிர்த்திருக்கலாம். பட் அது தவறு தவறு தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. தவறு செய்தவர் முத்துக்குமார் அப்படின்றது. ஏன்னா இதில் சில பேர் சொல்லுவாங்க, முத்துக்குமார் சொன்னதை மட்டும் ஏன் ஹைலைட் பண்ணுறீங்கன்றது. ஓகே, அது யார் சொன்னாலுமே தப்புங்க. நான் யார் கெட்ட வார்த்தை பேசினாலும் தப்புன்னு தான் சொல்லியிருக்கேன். இன்ன வரையும் என் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் எடுத்து பார்த்துங்க. சௌந்தர்யா பேசினதா இருக்கட்டும், தீபக் பேசினதா இருக்கட்டும், யார் பேசினாலும், ஏன் வர்ஷினி பேசினதா இருக்கட்டும், எல்லாமே நான் தப்புன்னு தான் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு இதை நான் ஏன் பேசணும்னு வச்சுக்கோ, நான் தப்பாயிருவேன். இது தப்பு ஒன்று, ஒரு இன்சிடென்ட். ரெண்டாவது இன்சிடென்ட், காலைல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சூப்பர் இன்ட்டாக சௌந்தர்யா இருந்திருக்காங்க. அப்போ வந்து என்னன்னா, பாத்ரூமில் ஒரு சோபா பின்னாடி வந்து ஏதோ டஸ்டர்ஸ் இருக்குது. அப்போ யார் கிளீனிங் டீம் வந்து முத்துக்குமார் தான் வந்து அது க்ளீன் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லும்போது உன்னை குளிப்பாட்டி விடணுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காரு. ஸோ அது வந்து அவங்க கேள்வி கேட்கும்போது இது ஃபன்னி டோனில் கூட இதெல்லாம் வரக்கூடாது மக்களே. ஸோ குளிப்பாட்டி விடணுமா இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் கம்ப்ளீட்லி ராங். ஓகே, அது ஃபன்னுன்ற மோட்லலாம் நீங்கள் எடுத்துகிட்டே போகக்கூடாது. ஸோ இதுவும் தவறான செயல் முத்துக்குமார். ஸோ நீங்கள் வாயை கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ உங்களுக்கு வாய் ஒரு அட்வான்டேஜ், பேச்சு ஒரு அட்வான்டேஜ்னு நினச்சிங்கன்னா அந்த பேச்சே உங்களுக்கு நெகட்டிவாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய் எல்லாருமே கண்ட்ரோல் பண்ண வேண்டியது முக்கியம். ஸோ வெளியே நீங்கள் இருக்கலாம் மக்களே, நம்ம அப்படி பேசலாம். ஆனால் அங்கே ஒரு பிளாட்ஃபார்ம்னு போகும்போது எல்லார் முன்னாடி நம்ம அந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துவதோ பேசுவதோ தப்பு தான், அதை நிறுத்த வேண்டும் அப்படின்றதான் பாயிண்ட்டு. ஸோ இது இப்படி போகுது, சீரியஸாக ஆப்போசிட்டில் ரியாக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் அது வேறு மாதிரி போயிருக்கும். ஸோ இது கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவருடைய பொறுப்பு, அதை தெரிஞ்சு பண்ணணும்னு நினைக்கிறேன். ரெண்டுமே தப்பாக தான் எனக்கு அது தப்பாக தான் தெரியுது. தப்பாக தெரியும்னு அந்த வார்த்தையை பயன்படுத்திடக்கூடாது அப்படின்றது தான் பாயிண்ட்டு ஒன்று. அடுத்து சத்யா வந்து டாக்ஸிசிட்டியாக இருக்காங்க, இதுவாக இருக்காங்க ஜாக்லின் தான் சொல்லிட்டார்ல. வெளியே வந்து ஜாக்லின் வந்து ராயன் கிட்ட பேசும்போது, டே அவன்கிட்ட நான் போய் சாரி கூட கேட்டேன்டா. அது என்ன மேட்ருனா, ரம்யா வந்து ஃபோன் பண்ணி கலாய்ப்பாங்க பத்தியா, தர்ஷாக்கும் இதுவும் ஒரு ஹோட்டல் டாஸ்கில் ஏதோ ஒன்று இருக்கும்போது அங்கே ஃபோன் பண்ணி கலாய்க்கிற மாதிரி ஒரு செக்மெண்ட் பண்ணுவாங்க ஜாக்லின். அதைத்தான் வந்து அவங்க அதைத்தான் நான் இது பண்ணேன். அது வீக்கெண்டில் ஏதோ ஒன்று இதுவாயிருச்சுன்னு விஜய் சேதுபதி கலாச்சாரன்றதுக்காக நான் போய் சாரி கூட கேட்டேன் அவன்கிட்ட. 2-3 வாட்டி இந்த வாரம் கூட நான் சாரி கேட்டேன்டா, அவன் ஏன்டா இப்படி பண்ணுறான், நான் சாரி கேட்டேன், என்கிட்ட அந்த இது இருக்குன்னா சொல்லியிருக்கலாம் பரவாயில்ல. இப்போ கூட நாமினேட் பண்ணிட்டு மூஞ்சி முன்னாடி சிரிச்சுட்டு போகும்போது எனக்கு டென்ஷன் தானே ஆகுது. ஸோ அவன் என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. எத்தனையோ பேர் என்ன நாமினேட் பண்ணியிருக்காங்கடா, ஓப்பன் நாமினேஷன் எல்லாரும் பண்ணியிருக்காங்க. ஆனால் மற்றவங்க யார் பண்ணும்போது எனக்கு கோவம் வரல, ஆனால் இவன் பண்ணும்போது எனக்கு கோவம் வருது. அதுக்கு நான் போய் சாரி கேட்டு அவனுக்கு புரிய வச்சு தப்பாக எடுத்துக்காத இது பண்ணேன், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பண்ணும்போது எனக்கு வேற மாதிரி இருக்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக அவங்கள டாக்ஸிசிட்டி அப்படின்ற வேர்டு வந்து அவங்கள ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதான் தெரிவுபடுத்துறாங்க. இன்னொரு பக்கம் அதெல்லாம் ஃப்ரீயாக விடுற பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக விடு, நீ எடுத்துக்காத, சீரியஸாக எடுத்துக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் நீ கவலைப்பட வேண்டியதில்லை, நீ பேசி சாரி கேட்டல, வேற எந்த விஷயம் இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு ஃபீல் பண்ணுற விடுன்ற மாதிரி ஒரு பக்கம் ராயன் சொல்கிறாரு. அப்போ வந்து இது நான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் ஃப்ரெண்டு வேறு கேம் வேறு அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷனுமே கொடுத்துட்றாங்க ராயன் கிட்ட. இப்போ நான் கேம் விளையாடிட்டு இருக்கும்போது நீ சரியாக விளையாடலன்னா நான் குத்ததாண்டா செய்யணும், நான் தப்பாக பண்ணனா தப்புன்னு தான் சொல்ல முடியும். அதனால எல்லா இடத்துலையும் வந்து சப்போர்ட்லாம் பண்ணிருக்க முடியாது. நான் ஃப்ரெண்டுக்கு மதிப்பு கொடுப்பேன், ஆனால் கேமை கேமாக பார்த்துட்டு போவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையுமே அந்த இடத்துல கிளாரிஃபை பண்ணுறாங்க ஜாக்லின். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, இதற்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா கிச்சன் ஏரியாவில் ஸோ அவங்கவுங்க குடிச்ச அந்த வாட்டர் கப்பு, ஐ மீன் அந்த என்னது பிளாஸ்க் மாதிரி கப்பில் தண்ணி குடிக்கிறாங்களா, அந்த கப்பு தண்ணி குடிச்சிட்டு அங்கே வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை போயிட்டு யார் கப்புன்னு தண்ணி கேட்கும்போது யாருமே தண்ணி குடித்த கப்பு எந்த எந்துன்னு சொல்லலை. ஸோ அவங்கவுங்க கப்பு அவங்கவுங்க கழுவணும் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. இவங்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஸ்பெஷல் டீமுக்கு போட்டுறாங்களா, அது வந்து கரெக்டாக சௌந்தர்யா பார்த்து பல கேள்விகள் கேட்குறாங்க. குறிப்பாக ரஞ்சித் ஒரு கப்பை குடிச்சிருக்காரு, அது அவர் ஒத்துக்கல, இருந்தாலும் நீங்கள் தான் பண்ணீங்கன்றதை கண்டுபிடிச்சி அங்கே கொடுத்துட்டாங்க. மற்ற எல்லாருமே கார்டன் ஏரியாவில் வந்து ஒரு கத்து கத்திட்டாங்க. என்னன்னா அதை பாருங்க, அவங்கவுங்க கப்பை அவங்கவுங்க கழுவணும். எல்லாருக்கிட்டையும் போய் கேட்டாங்க, ஒருத்தர் விட நம்ம எல்லாருக்கிட்டையும் கேட்டால் நான் தான் குடித்தேன் அப்படின்றது யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டேன்? நீங்கள் குடிச்சிங்கன்னா குடிச்சேன், மறந்துட்டேன்னு சொல்லிட்டு போங்க, இல்லை அடுத்த வாட்டி நான் பண்ணிடுறேன்னு போகிறேன், இது என்ன கொலை குத்தமாக போகுது? ஸோ அதை ஒத்துக்கிறதுக்கு என்ன, ஒரு ஹவுஸ் பெஞ்சை ஒத்துக்கல. அதில் வீட்டில் இருக்கிற 17 பேருமே சௌந்தர்யா கேட்கும்போது ஒத்துக்கல. அதுலேயும் ரஞ்சித் வந்து கண்டுபிடிச்சதால மாட்டிக்கிட்டார். யாருமே ஒத்துக்கல. இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், அவங்கவுங்க கப்பை அவங்கவுங்க தான் கழுவணுன்ற மாதிரி போகிறாங்க. போய் பார்த்தா உள்ள கேக் எடுத்து சாப்பிட்டு கேக்கையும் கழுவாம கேக்கு பிளேட்டையுமே கழுவாத வச்சிருக்காங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப யார் தாங்க எல்லாம் பண்ணுறீங்க? ஸோ எல்லாரும் பண்ணுறீங்க, ஒன்றுத்தையும் இது அவங்கவுங்க பிளேட் அவங்கவுங்க கழுவணும்னு அவசியம் இல்லையா? அதை ஏங்க எல்லாம் அங்கங்கேயே வெஸ்ட்டு போறீங்கன்ற மாதிரி திரும்பவும் வந்து ரெண்டாவது கத்திட்டு திரும்ப போனால் அந்த பாத்திரத்தில் ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்கு போல, திரும்ப மூணாவது வாட்டி வரா மாதிரி ஆயிடுச்சு. அவங்களே எப்பா எல்லா வாட்டியும் நான் போயிட்டு சொல்லிட்டே இருந்தால் என்ன எதனா எல்லாம் இந்த மாதிரி நினச்சிருவாங்க, இது பண்ணுவாங்கன்ற மாதிரி அவங்களே ஃபீல் பண்ணிட்டு இருங்க நான் பொறுமையாக போகிறேன்ற மாதிரி சௌந்தர்யா போயிட்டாங்க. பட் கொடுக்கப்பட்ட ரோலை வேற லெவலாக பண்ணிட்டு இருந்தாங்க. செமையாக இருக்குது சௌந்தர்யா. ஒரு பக்கம் கேப்டன் பண்ண வேண்டியதே சூப்பர் வந்து பயங்கரமாக பண்ணுறாங்க சௌந்தர்யா, சூப்பர்.
அடுத்து என்ன பண்ணிருக்காங்க, சாச்சனா வந்து கேக்கு, ஸோ இதில் ராணாவோட கேக் வந்திருக்கு, 50th celebration கேக்கெல்லாம் வந்திருக்கு போல, பல கேக்குகள் வந்திருக்குல்ல, அதை வந்து இவங்க ஃப்ரிட்ஜில் அவங்களோட போர்ஷன், ஐ மீன் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட போர்ஷன் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்காங்க போல. இதில் யாரோ திருட்டு களவாணி என்ன பண்ணியிருக்கான், சாச்சனாவோட கேக்கை எடுத்து சாப்பிட்ருக்கான். ஆனால் போயும் போய் சாச்சனாவோட கேக்கையே எடுத்து சாப்பிடுவேன் அப்படின்றதான் எனக்கு தோணுது. வேற யாராவது எடுத்திருந்தா பரவாயில்ல, ஃப்ரீயாக விட்டுருப்பாங்க. இந்த பொண்ணு எடுத்தால் அவ்வளோதான், அப்படியே ஆடிடும்ல அப்படின்ற மாதிரி வெளியே வந்து என் கேக்கை யார் எடுத்தது, நான் மற்றவங்க கேக்கை எடுக்கல, மற்றவங்க கிட்ட வாங்கி சாப்பிடல, என் சொந்த கேக்கை யார் எடுத்து சாப்பிட்றீங்க, இது மாதிரிலாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் ஒரு கத்து கத்திட்டு போகிறாங்க சாச்சனா. என்ன பண்ணுறது சாச்சனா, எல்லாம் இப்படி ஆகி போச்சு. இந்த வாரம் எண்டில் அந்த கேக்கு கம்ப்ளைண்ட் வரும். விஜய் சேதுபதி வந்து அந்த திருண்டு போன கேக்கு யார் சாப்பிட்ட கேக்குன்றதை கண்டுபிடிச்சி கொடுக்காம விஜய் சேதுபதி போக மாட்டார். வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்து ஒரு பக்கம் ஜெஃப்ரி வந்து பவித்ரா கிட்ட பேசுறாரு. பவித்ரா சொல்றாங்க, ஏன்டா நீ ஒன்று அதை பனிஷ்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் வந்து பேசியிருக்கலாம்ல, என்கிட்ட அதெல்லாம் பேசியிருக்கலாம்ல, சொல்லியிருக்கலாம்ல, ஏன்டா அப்பெல்லாம் பண்ணேன்ட்டு. இதை பாருக்கா, எனக்கு வந்து பேசணும் கம்ப்ளைண்ட் பண்ணுறதெல்லாம் இல்லை, நான் எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க, அதை பனிஷ்மெண்ட் பண்ணிட்டு போகணுன்னு தான் என்ன எண்ணம். மற்றபடி நான் யார்கிட்டையும் போய் சொல்லலை, என் டீம்மேட்கிட்டையும் மற்ற யார்கிட்டையும் நான் சொல்கிற எண்ணலையுமே இல்லை. எனக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த இடத்துல டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் ராஜாராணி முடிஞ்ச உடனே அதை பிரேக் விட்டோன்னே வந்து ரியாக்ட் பண்ணது யாரு, சாச்சனா. நானா ரியாக்ட் பண்ணல, சாச்சனா வந்து ரியாக்ட் பண்ணி விஷாலும் என்னையும் கலாச்சிங்க கலாச்சிங்க திட்டிட்டு இருந்தா. அதனால தான் நான் வந்து அந்த இடத்துல பேச வேண்டியதாக போச்சு. அவங்க சொல்லலைன்னா நான் பேசியிருக்க மாட்டேன், இது பண்ணியிருக்க மாட்டேன், அவளாக ஆரம்பிச்சதால் தான் நான் பேசினேன், நான் சைலண்டாக தான் போயிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி அந்த இடத்துல சொல்றாரு. பவித்ரா நீ அதுக்கப்புறம் வந்து எங்கள் கூட பேசியிருக்கலாம்ல, சால்வ் பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் பண்ணியிருக்கலாம்ல, ஏன் அதெல்லாம் பண்ணல அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு கிளாரிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்கு. ஸோ பவித்ராக்கு ஒரு கில்ட் ஃபீல் ஆயிருக்குது போல, ஏன்னா அவங்களும் போடு போடு போடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே. ஸோ நீங்கள் ஓகே பவித்ரா, நீங்கள் சொல்றது நியாயம், ஜெஃப்ரிக்கு அதை சொல்லியிருக்கணும், ஆனால் நீங்கள் அது உங்களுக்கு நீங்கள் பண்ணது தப்பாச்சே அப்படின்றது ஃபீல் பண்ணலையா? நீங்கள் தான் உட்கார்ந்து எழுந்துரு, முழுதா உட்காரு, முழுசா உட்காருன்னு சொன்னதே நீங்கள் தான் பவித்ரா. என்ன சொல்றது போங்க. சரி மக்களே, அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போட்டுருங்க ஐயா, லைக் போட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுறேங்க. ஸோ அடுத்த பிக் பாஸ் அப்டேட்ல சந்திக்கிறேன். Bye guys.